வணக்கம் நம்பிக்கை. ஏன் எதற்கு எப்படி சீரீஸ்ல இந்த வீடியோலையும் பல அறிவியல் உண்மைகளை நம்ம தெரிஞ்சுக்க போறோம். இது குறித்து நம்மளிடம் தெளிவான விளக்கங்கள் கொடுப்பதற்காக மூத்த பத்திரிகையாளர் திரு திருஞானம் அவர்கள் இருக்காங்க. அவரை சந்திக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் சுமையா.
சார், dinosaurs அப்படின்றது ஒரு காலத்துல இருந்து இப்போ அது இல்லாமலே போயிடுச்சு. அதனுடைய அழிவிற்கான காரணங்கள் என்ன, எந்த காலத்துல அது இருந்தது, இதை பத்தி கொஞ்சம் தெளிவா சொல்லுங்க சார்.
டைனோசர்கள் பூமியில் உலவி வந்த மிக பிரம்மாண்டமான விலங்குகள். ஜுராசிக் பார்க் போன்ற படங்களுக்கு அப்புறம் dinosaurs பற்றிய ஒரு ஆர்வம் எல்லாருக்குமே வந்துச்சு. ஸோ அந்த விலங்குகள் பூமியிலிருந்து மறைந்து கிட்டத்தட்ட 66 மில்லியன் ஆண்டுகள் ஆயிருக்கு. அது கிட்டத்தட்ட 6.5 கோடி ஆண்டுகள். 6.5 கோடி ஆண்டுகளுக்கு முன்பு பூமியை ஆண்டு வந்த ஒரு பிரம்மாண்டமான விலங்குகள்னு சொன்னால் dinosaurs. இந்த dinosaurs பூமியிலிருந்து முற்றிலும் அழிந்து போனதற்கு ஓரிரு காரணங்கள் சொல்லப்படுகின்றன. அவற்றை பற்றி பார்க்கலாம். நிறைய சயின்டிஸ்ட் சொல்லக்கூடிய ஒரு முதன்மையான காரணம் விண்கல் மோதல். அது கிட்டத்தட்ட 6.5 கோடி ஆண்டுகளுக்கு முன்பாக
10 அல்லது 15 சதுர கிலோமீட்டர்.
பரப்பளவு கொண்ட ஒரு பிரம்மாண்டமான விண்பாறை, ஆஸ்ட்ராய்டுன்னு சொல்லுவோம். அப்படி ஒரு ஒரு என்ன சொல்லுது, ஒரு டேஞ்சரஸான விண்பாறை பூமியில், குறிப்பாக மெக்சிகோ பகுதியில் மோதியதாக சொல்கிறார்கள். இது ஒன்று ஒரு மிகப்பெரிய பள்ளத்தை உருவாக்கியது, இன்னொன்று மிகப்பெரிய ஒரு புழுதி புயலை உருவாக்கி சூரியனே மறைந்து சில ஆண்டுகளே பூமி இருண்டு போனதாக சொல்கிறார்கள். இப்படி சூரிய ஒளி மறைந்ததால் தாவரங்கள், மரங்கள் ஃபோட்டோசிந்தசிஸ் பண்ண முடியாமல் பெருமளவில் எல்லாம் பட்டு போயிடுச்சு. அதனால் விலங்குகளுக்கு உணவு கிடைக்கல. இந்த மாதிரி ஒரு பெரிய நெருக்கடியை அது உருவாக்கிச்சு. அப்படி ஒரு நீண்ட குளிர்காலத்தை, இம்பேக்ட் வின்டர்னு சொல்லுவாங்க, அப்படி ஒரு நீண்ட குளிர்காலத்தை உருவாக்கிய இந்த மிகப்பெரிய விண்பாறையின் தாக்கம் அதுதான் டைனோசஸை முற்றிலும் பூமியிலிருந்து அழித்து விட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. பட் இந்த பீரியட் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கு. 66 மில்லியன் இயர்ஸ்க்கு முன்னாடி dinosaurs இருந்ததுங்கிறது ஃபாசில் ரெக்கார்ட்ஸில் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கு. ஸோ அந்த காலகட்டத்தில் நடந்த ஒரு மிகப்பெரிய விண்பாறை ஆஸ்ட்ராய்டு மோதல் தான் காரணம் என்பது நிறைய சயின்டிஸ்ட் ஒப்புக்கொள்ளக்கூடிய ஒரு உண்மை. இன்னொரு காரணம் மிகப்பெரிய எரிமலை வெடிப்பு அப்படின்னு சொல்லலாம். அதுவும் குறிப்பாக இந்தியாவில் டக்கான் டிராப்ஸ் அப்படிங்கிற பகுதியில் ஏற்பட்ட மிகப்பெரிய எரிமலை வெடிப்பு காரணமாக நச்சு வாயுக்கள் பெரிய அளவில் உருவாகி பரவி பூமியில் டைனோசர்ஸுடைய நடமாட்டத்தை முற்றிலும் முடித்து கட்டிவிட்டன அப்படிங்கிறது ரெண்டாவது சொல்லப்படக்கூடிய அசஸ்மெண்ட். ஸோ ஒன்று, ஒரு மிகப்பெரிய விண்பாறை பூமியை தாக்கியதால் ஏற்பட்ட இழப்பு அல்லது ஒரு மிகப்பெரிய எரிமலை வெடிப்பின் காரணமாக ஏற்பட்ட இழப்பு, இந்த இரண்டு காரணங்கள் சொல்லப்படுகின்றன. dinosaurs காலம் முடிவு பெற்றது. இந்த பிரம்மாண்டமான விலங்குகளான dinosaurs காலம் முடிந்தாலும் கூட சில வகை, குறிப்பாக பறவை இன dinosaurs உயிர் பிழைத்ததாகவும் அதனுடைய தொடர்ச்சி தான் இன்றைய பறவைகள் அப்படின்னும் கருத்து நிலவுது. அதே மாதிரி டைனோசர்ஸுடைய அழிவு பாலூட்டிகளின் பரிணாமம், மேமல்ஸ் பரிணாம வளர்ச்சியில் உருவானதற்கு ஒரு முக்கிய காரணம் என்றும் அதனுடைய தொடர்ச்சி தான் மனிதன் தோற்றம் என்றும் கருத்துக்கள் நிலவுது.
சார், ஒரு மனிதனாக பிறந்தால் அடிக்கடி சிரிக்கணும், சிரிப்பு ரொம்ப முக்கியம், அப்பப்போ வாய் விட்டு சிரிங்கலாம் சொல்லுவாங்களே, இந்த சிரிப்பதற்கான அவசியம் என்ன சார்? எப்படி அந்த சிரிப்பு உருவாகுது?
சிரிப்பு அது புன்சிரிப்பாக இருந்தாலும் சரி, வெடி சிரிப்பாக இருந்தாலும் சரி, அது ஒரு இயற்கையான உணர்ச்சி வெளிப்பாடு. இதுக்கு பல்வேறு உளவியல் அண்ட் உடலியல் காரணங்கள் இருக்கின்றன. உளவியல் காரணங்கள்னு சொல்லும்போது நகைச்சுவை கதைகள், நாடகங்கள், சினிமா காட்சிகள் அல்லது மகிழ்ச்சி தரும் நண்பர்களோடு உரையாடல், இவையெல்லாம் உளவியல் ரீதியாக புன்சிரிப்பையோ வெடிசிரிப்பையோ தூண்டுகின்றன. உடலியல் காரணம் அப்படின்னு சொல்லும்போது நாம் சிரிப்பை உணரக்கூடிய தருணங்களில் நம்முடைய மூளையில் டோபமைன், எண்டார்பின் ஆகிய மகிழ்ச்சி ஹார்மோன்கள் வெளியிடப்படுகின்றன. இவை மனநிலையை உயர்த்தி மன அழுத்தத்தை குறைக்கின்றன, சிரிப்பை தூண்டுகின்றன. வாய்விட்டு சிரித்தால் நோய் விட்டு போகும்னு சொல்கிறாங்க இல்லையா? ஸோ சிரிப்பு என்பது நிறைய உடலியல் நல்ல மாற்றங்களை உருவாக்குகிறது. சிரிக்கும்போது முகத்தில் உள்ள சுமார் 20-25 தசைகள் சுருங்கி விரிந்து ஒரு முகத்துக்கும் ஒரு உடற்பயிற்சியை தருகின்றன. சிரிப்பு இரத்த ஓட்டத்தை மேம்படுத்துகிறது, இரத்த குழாய்களை தளர்த்துகிறது, இரத்த அழுத்தத்தை குறைக்க உதவுகிறது, இதயத்திற்கும் ஒரு லேசான உடற்பயிற்சியை தருகிறது. சிரிப்பு நோய் எதிர்ப்பு மண்டலத்துக்கும் உதவி செய்கிறது. குறிப்பாக மன அழுத்த ஹார்மோன்களான கார்டிசால் மற்றும் அட்ரலினின் அளவை குறைத்து நோய் எதிர்ப்பு செல்களின் செயல்பாட்டை மேம்படுத்துகிறது. சிரிப்பு நம்முடைய மன அழுத்தத்தை குறைத்து மகிழ்ச்சியை அதிகரிக்கிறது. அது மட்டும் இல்லை, இது பாசிட்டிவ்லி கண்டேஜியஸ்ன்னு சொல்லுவோம். ஒருத்தர் சிரித்தால் அந்த அறையில் இருப்பவர்கள் எல்லாருக்கும் அது தொற்றுகிறது. அது ஒரு பாசிட்டிவ் தொற்று, நேர்மறையான தொற்று. ஸோ அதனால் சிரிப்பு ஒரு மனித உடலின் இயற்கையான உருவாக்கம் என்றாலும் கூட அது ஊக்குவிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம்.
சார், நம்ம கையிலையோ கால்லையோ உடல்ல எங்கேயாவது சின்ன வெட்டு வந்து ஏற்பட்டுச்சுன்னா உடனே ரத்தம் கசியுது, திரும்பவும் கொஞ்ச நேரம் கழிச்சு அது தானா நின்னுடுது. இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அறிவியல் உண்மை என்ன சார்?
சிறிய வெட்டுக்காயங்களால் ஏற்படக்கூடிய இரத்தம் தானாகவே உறைவதற்கு ஹீமோஸ்டாசிஸ் அப்படிங்கிற ஒரு இயற்கையான செயல்முறை தான் காரணம். சிறிய வெட்டுக்காயங்கள் ஏற்படும் போது தோலில் உள்ள இரத்த குழாய்கள் சேதமடைகின்றன. அதனால் இரத்த குழாய்களிலிருந்து இரத்தம் வெளியேறுகிறது. இரத்தம் என்பது வேற ஒன்றும் இல்லை, உடலில் உள்ள பல்வேறு பகுதிகளுக்கு ஆக்சிஜன் மற்றும் ஊட்டச்சத்துக்களை எடுத்து செல்லும் ஒரு திரவம். இரத்த குழாய்கள் சேதமடையும் போது அழுத்தம் காரணமாக இரத்தம் கசிகிறது. நம்முடைய உடல் ஒரு இயற்கையான செயல்முறையான ஹீமோஸ்டாசிஸ் மூலம் இரத்த கசிவை நிறுத்துகிறது. இந்த ஹீமோஸ்டாசிஸ் அப்படிங்கிறது சில கட்டங்களை உள்ளடக்கியது. முதலில் வாஸ்குலர் கான்ட்ராக்ஷன், இரத்த குழாய் சுருக்கம். சேதமடைந்த பகுதியில் உள்ள இரத்த குழாய்கள் சுருக்கமடைந்து இரத்த கசிவை குறைக்கின்றன. அடுத்து பிளேட்லெட் பிளக் உருவாக்கம். பிளேட்லெட் பிளக்குங்கிறது இரத்தம் கசிந்த இடத்தில் ஒரு தற்காலிக தடுப்பை உருவாக்குகின்றன. இந்த பிளேட்லெட் பிளக்ஸ் ஒன்றோடு ஒன்று ஒட்டிக்கொண்டு காயத்தின் மேற்பரப்புடன் இணைகின்றன. அடுத்தது கொயாகுலேஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய இரத்தம் கட்டுப்படுதல். இங்கே உடலின் இரத்த உறைதல் அமைப்பு, கிளாட்டிங் சிஸ்டம் செயல்பட தொடங்குது. இது ஒரு செயின் ரியாக்ஷனை உருவாக்கி புரோட்டீன்ஸை அங்கே கொண்டு வருது. இது ஒரு வலை போன்ற அமைப்பை உருவாக்கி பிளேட்லெட் பிளக்ஸை ஸ்ட்ரெங்தன் பண்ணி இரத்த உறைவை உருவாக்குகிறது. இதனால் இரத்த கசிவு முழுமையாக நிறுத்தப்படுகிறது. ஸோ சிறிய வெட்டுக்காயங்களில் இந்த மாதிரி உடலே அந்த வெட்டுக்காயங்கள் குணமாகி இரத்த கசிவு நிற்பதற்கான ஒரு சிஸ்டத்தை வச்சிருக்குது. அதே நேரத்தில் பெரிய வெட்டுக்காயங்கள் உடனடியாக மருத்துவரின் உதவியை நாடுவதை அவசியமாக்குகின்றன.
ஃபைன் சார், அறிவியல் ரீதியாக இருக்கக்கூடிய பல விஷயங்களை இன்னைக்கும் எங்க கூட பகிர்ந்துக்கிட்டீங்க. Thank you sir.
நன்றி.